Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லா சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸுமே ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான வீடியோ தான். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன க்யூரியாசிட்டி இருக்கும். அதாவது நம்ம வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா? அவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணணுமே, அதுக்கு பேரே சொல்லுவாங்க டூ வீக் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓவலேஷனுக்கு அப்புறமா அந்த டூ வீக் வெயிட் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு பீரியடு தான். ஏன்னா நிச்சயமாக என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்போ நம்ம சில விஷயங்களை தேடி பார்ப்போம், ஏதாவது அறிகுறிகள் வந்து இருக்கா, அப்போ அந்த அறிகுறிகள் இப்போ நமக்கு இருக்கா அப்படின்னு நினச்சி நம்மளே நம்ம வந்து ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறதுக்காகவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காகவும் தேடிட்டு இருப்போம். ஸோ அது மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தோரு நாள், அதாவது ஓவலேஷனுக்கு அப்புறமே உங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குது, அந்த அறிகுறிகள் வந்து இருந்தால் அது கன்ஃபார்மாக, அதே மாதிரி அறிகுறிகள் இருந்தால் தான் ப்ரெக்னென்சியாக, என்னோடய ப்ரெக்னென்சி பீரியடில் எனக்கு வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade and healthy organic millet products, traditional rice வெரைட்டிஸை பயன்படுத்தி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டிலேருந்து டயபெட்டிஸ் வரைக்கும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட ஹெல்த் இஷ்யூஸையுமே சரி பண்ணுறதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஓவுலேஷன் அப்படிங்கிறது பீரியட் ஆகி பதினாலாவது நாள்லேயும் இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளேயும் வந்து ஓவுலேஷன் நடந்துடும். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் இருந்தோ இருபத்தோரு நாளில் இருந்தோ அவங்களுக்கு வந்து சில நேரங்களில் அந்த சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இருபத்தோரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஏர்லி தான், பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அந்த டைம்லேயே. ஸோ அதுவே நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஸோ அதில் மேஜரான என்ன மாதிரியான சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப சீக்கிரமாக ஓவுலேஷனுக்கு அப்புறமா அந்த ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாளுக்கு அப்புறமா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரதே ஒரு மாதிரி கொமட்டலும் ரொம்ப அதீத டயர்ட்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப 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 இது வரைக்கும் நீங்கள் ஃபீலே பண்ணியிருக்க மாட்டீங்க அந்த மாதிரியான ஒரு டயர்ட்னஸ், உங்களால் வந்து இயங்கவே முடியாத அளவுக்கு ஒரு டயர்ட்னஸ் வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் அது வரைக்கும் நார்மலாக பண்ணுற வேலை, ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கிற வேலையை கூட அப்போ பண்ணுறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தெரியலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொமட்டல், இந்த கொமட்டல் தான் ஃபஸ்ட்டு சிம்டமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் காலையில் எந்திரிக்கும் போதே அதான் நான் சொன்ன மாதிரி ரொம்ப டயர்டாகவும் ஒரு மாதிரி கேராகவும் இருக்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். அதை அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் போக போக உங்களுக்கு வந்து உங்களோட பிரெஸ்ட் வந்து ரொம்ப டெண்டடாக அந்த காம்புகளை வந்து நீங்கள் லைட்டாக தெரியாமல் டச் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து அப்படி ஒரு பெயினாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி, அதாவது நீங்களே வந்து உங்களோட இன்ட்யூஷன் எப்போவுமே வந்து நம்ம என்ன தான் வந்து சிம்டம்ஸ் பார்த்தாலும் இந்த மந்த் வந்து நமக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் சில நேரங்களில் அது ப்ரெக்னென்சி இல்லாமல் கூட போயிருக்கும். பட் என் நல்லா ப கவனித்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்ட்யூஷன் வந்து இந்த நம்பணும். நம்ம உள்ளுணர்வு வந்து சொல்லும் நம்ம கர்ப்பமாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்குமே வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி ரொம்ப மூட் ஸ்விங்ஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், உங்களோட வஜைனல் ஏரியாவில் வந்து பிளட் ஃப்ளோ அதிகமாகிறதுனால உங்களுக்கு அந்த இடத்துல பீரியட்ஸ் வர்ற மாதிரியே ஃபீலாக இருக்கும், ஆனால் பீரியட்ஸ் வராது. ஸோ அதுக்கப்புறமா மெயினான ஒரு பெரிய சிம்டம்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் மிஸ்டு பீரியட். அந்த மிஸ்டு பீரியட்லேயுமே நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஐயோ இது ப்ரெக்னென்சிக்காக தான் மிஸ் ஆயிருக்கா, இல்லை வேறு ஏதாவது பீ ரீசனா, இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸா என்னன்னு தெரியலையே, நமக்கு வந்து பீரியட்ஸ் இப்படி மிஸ் ஆகுதே அப்படின்னாலும் அந்த டைம்லேயே நமக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். என்னென்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் வர்ற மாதிரியே ஃபீல் இருக்கும், ஆனால் போய் பார்த்தா பீரியட்ஸாக இருக்காது. அந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்ருக்கும். அப்படி இருந்தாலும் அது ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். வயிறு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி விட்டு விட்டு ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்பயுமே நமக்கு நார்மலாக பீரியட்ஸ் பெயின் மாதிரி ஃபுல்லாக பெயின் இருக்காது, ஒரு நாள் ஃபுல்லாக பெயின் இருக்காது. அதாவது அந்த ஒரு நாள்லேயே ஆன் அண்ட் ஆஃபாக கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் வந்து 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 போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். எனக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தது இப்போ நான் சொன்னதில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து அதான் நான் சொன்னேன்ல, எனக்கு வந்து நான் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பேன். அந்த மந்த்து மட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படி ஒரு டயர்டு, என்னால் நார்மலாகவே இருக்க முடியலை. எப்போ பார்த்தாலுமே படுத்து படுத்து தூங்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி பிரெஸ்ட் நிப்பிள் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. தெரியாமல் லைட்டாக டச் பண்ணப்போ கூட அவ்வளோ ஒரு பெயின் இருந்தது. அதே மாதிரி எனக்கு பீரியட்ஸ் வந்துருமோ வந்துருமோன்னு நான் போய் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வர்ற ஃபீலிங் இருக்கும், ஆனால் பீரியட்ஸ் வரல. ஸோ இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இருந்தது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.